Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு காஸ்ட் எஃபெக்டிவான சன்சைட் மெத்தடை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ சன்சைடுக்கு நம்ம அதிகமாக செலவு பண்ணிகிட்ருக்கோம். அந்த செலவை வந்து மிச்சப்படுத்தக்கூடிய ஒரு மெட்டீரியல் வந்து இருக்குது. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் சன்சைடு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஏன்னா சன்சைடு இல்லை அப்படின்னா நம்ம வந்து உட்டனில் வந்து விண்டோ போட்டிருக்கோம்னாலும் சரி, யூபிவிசியில் போட்டிருக்கோம் அப்படின்னாலும் டைரெக்டாக சன்லைட் வந்து அதில் படும். அப்போ வந்து மேக்ஸிமம் டைம் அதில் படுறதுனால அந்த விண்டோஸ் வந்து சீக்கிரமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம சன்சைடு வந்து போடுறோம். அது மட்டும் இல்லாமல் டைரக்ட் சன்லைட் வந்து நம்ம படுறதுனால வீட்டுக்குள்ளே அப்பப்போ வந்து வெளிச்சம் அதிகமாகவும் கம்மியாகவும் வந்து மாறி மாறி இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஆம்பியன்ஸே வந்து மாறி இருக்கும். அதனால நம்ம வந்து சன்சைடு அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி மழை காலத்துலேயே வந்து அந்த உடன் விண்டோஸோ சரி இல்லை மற்ற விண்டோ எதுவும் வந்து நனையாமல் இருக்கணும் அப்படிங்கிறனால இந்த சன்சைடு வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் வந்து சன்சைடு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒர்க் லேபர் கான்ட்ராக்டில் விட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து லேபர் கான்ட்ராக்டில் அந்த ஹோல் ரேட்டில் பாதி ரேட்டு வந்து போடுவாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து சன்சைட் ஆகட்டும் இல்லை வந்து முன்னாடி போர்ட்டிக்கோல முன்னாடி நீட்டி விட்டுருந்தீங்க அப்படின்னாலும் அந்த இதில் வந்து பாதி ரேட் வந்து போடுவாங்க. இப்போ வந்து பரப்புக்கு வந்து ஒரு 400 ரூபா வாங்குறாங்க அப்படின்னா இதுக்கு வந்து நமக்கு 200 ரூபா வந்து வாங்குவாங்க. ஸோ அப்போ அதுக்கு வந்து நம்ம லேபர் காஸ்ட்டும் வந்து அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி அந்த சன்சைடுக்கு வந்து நம்ம கம்பி போட்டு காங்க்ரீட் வந்து போடுவோம். அதுக்கப்புறம் அதுக்கு பிளாஸ்டிங்லாம் வந்து பண்ண வேண்டியது இருக்குது. அப்போது அதுக்கு வந்து காஸ்ட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஸோ இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மாற்றாக வந்து ராம்கோவில் ஹைசம் போர்ட்ஸ் வந்து இருக்குது. ஸோ ராம்கோ மட்டும் இல்லை, நிறையா கம்பெனிஸ் வந்து இருக்குது. ஸோ அதில் ராம்கோ பிராண்ட் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்குது. அதில் வந்து ஃபைபர் சிமெண்ட் போர்டு அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ராம்கோ ஹைசம் போர்ட்ஸ்னு கேட்டிங்கனாவே கிடைக்கும். ஸோ அந்த போர்டை யூஸ் பண்ணி நம்ம ஈஸியாக வந்து இந்த சன்சைடு வந்து நம்ம பண்ண முடியும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஸ்டீல் ஃப்ரேம் வந்து அடிச்சு விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த போர்டை போட்டு நம்ம அதுக்கு மேலே வந்து ஸ்க்ரூ பண்ணிட்டா வந்து போதுமானது. ஸோ ரொம்பவே வந்து சூப்பராக வந்து நமக்கு இதாயிரும். ஸோ இதில் வந்து திக்னஸ் வந்து ரெண்டு டைப் ஆஃப் திக்னஸில் கிடைக்கிது. 16 mm இருக்குது, 18 mm இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நல்ல 18 mm போட்டிங்க அப்படின்னா அது மேலே ஏறி நின்னா கூட வந்து கண்டிப்பாக தாங்கும். அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ரென்த்தும் இருக்குது. அதனால் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இப்போ வந்து ஒரு நம்ம கன்வென்ஷனல் மெத்தடில் ஒரு சன்சைட் கட்டுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து மினிமம் வந்து ஒரு 3000 ரூபா வரைக்கும் மினிமம் செலவாயிரும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 600 ரூபாயில் வந்து நம்மளால் இதை வந்து முடிக்க முடியும். ஸோ அப்படி பார்க்குறப்போ நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு 10 விண்டோவாவது வச்சுருப்போம். அப்போ 10 விண்டோவுக்கு வந்து நம்ம அந்த கன்வென்ஷனல் மெத்தடுக்கு இல்லாமல் இதை யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ நமக்கு பெரும்பாலும் வந்து ஒரு செலவை வந்து குறைக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் சன்சைடில் வந்து நிறையா பிரச்சனைகள் வரும். ஸோ அது வந்து கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் வந்து ஈஸியாக ஃபால் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் இந்த போர்டு வந்து அந்தளவுக்கு வந்து போகிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. ஸோ ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக பெயிண்ட் அடித்து நம்ம வந்து மேலே வந்து எல்லாமே பட்டி பார்த்துட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே நீட்டாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு சின்ன கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தட் தான். ஸோ இது வந்து நல்ல கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த்தும் அதிகமாக இருக்குது, டென்சைல் ஸ்ட்ரென்த்தும் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஃபயர் ரெசிஸ்டன்ஸ், தெர்மல் ரெசிஸ்டன்ஸ் எல்லாமே இருக்குது. அப்படிங்கிறனால இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மழை பெஞ்சதுனாலும் இது வந்து ஒன்றும் ஆகாது.
அதனால வந்து இந்த ஃபைபர் சிமெண்ட் போர்ட்ஸை வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து பார்ட்டிஷன் வாலாக யூஸ் பண்ணுறோம். ஸோ அதே மாதிரி நம்ம ரூஃபுக்கும் வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ அப்படி பார்க்குறப்போ இது வந்து நமக்கு கம்மியான லோடு தான் வரப்போகுது. அதே மாதிரி கம்மியான பர்பஸ் தான் வந்து பண்ண போகிறோம். அதனால் வந்து இது கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.